ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னிலேருந்து நம்ம சேனலில் மூவி ரிவ்யூஸ்லாம் கொடுக்கலான் இருக்கேங்க. நான் பார்த்து எனக்கு பிடிச்சு போன சில படங்களுக்கு மட்டும்தான் நான் ரிவ்யூ கொடுக்க போகிறேன். நான் தேட்டரில் போய் மட்டும்தான் படம் பார்ப்பேன் அப்படிலாம் போயெல்லாம் சொல்ல மாட்டேங்க. நான் மொபைலில் டவுன்லோட் பண்ணி வீட்டில் இருக்க டிவியில் ஸ்க்ரீன் கேஸ்ட் ஆன் பண்ணி அந்த மாதிரி தாங்க படம் பார்ப்பேன். ஏன்னா வேலையாக இருக்கப்போ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கப்போ போட்டு பார்க்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? அப்படி நான் ரீசெண்டாக பார்த்து எனக்கு பிடிச்சு போன ஒரு படம்னா noodles தாங்க அது. இந்த படத்துக்கு ஏன் noodles ன்னு பேர் வச்சாங்கன்னு கடைசி வரையே தெரியலங்க. ஒருவேளை சிக்கலுக்கு மேலே சிக்கல் இந்த படத்தில் வரனால தான் இந்த பேர் வச்சாங்களான்னு தெரியல. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருவி படத்தை டைரக்ட் பண்ண மதன் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் உத்தமன். ஹீரோயின் வந்து sheela Rajkumar. இவங்க நிறையா படத்தில் வந்து இப்போ ஹீரோயினாக ரீசெண்டாக நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம். இவன் குழந்தைகளை வச்சுட்டு கூட இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா double meaning scenes, double meaning words எதுவுமே இந்த படத்தில் கிடையாது. முக்கியமாக இந்த படத்தை நெய்பர்ஸோட உட்காந்து பாருங்கள். அக்கம் பக்கத்தினர்னா இப்படி தான் இருக்கணும், அக்கம் பக்கத்தினர்கிட்ட இப்படி தான் பழகணும் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் கொடுக்கக்கூடிய படம் தான் இது. ஏன்னா முதல் சீனே அப்படி தாங்க இருக்கும். இன்னொன்று முக்கியமாக இந்த படத்தில் கவனிக்க வேண்டியது இந்த படத்தில் நடிச்சிருக்க போலீஸோட ஆக்டிங். அவரோட பேர் எனக்கு தெரியலை, ஆனால் அவரோட ஆக்டிங்கை பார்க்கும்போது போலீஸ்னாலே நமக்கு பயம் வரணும், அந்த அளவுக்கு அவரோட ரிவெஞ்ச் இருக்கும். முதல் சீனு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பில்டிங்கில் ஒரு நாலஞ்சு ஃபேமிலிஸ் குடியிருப்பாங்க. அவங்க சனிக்கிழமை ஆனால் கொஞ்சம் மாடியில் வச்சு கேமிங்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்களாம். எல்லாம் எல்லாரும் சேர்ந்துட்டு விளையாடுவாங்களாம். அந்த சத்தத்தை கேட்டு பக்கத்தில் இருக்க யாரோ அன்அஃபிஷியலாக போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து அதை வந்து கொஞ்சம் கராராக வீட்டுக்கு போங்க, இப்படிலாம் வந்து விளையாடக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல மேலே வர்றாங்க. அப்போ அந்த ஹீரோக்கும் போலீஸுக்கும் முட்டிக்கிறது. இதுதான் ஃபஸ்ட்டு சீனு. அடுத்த அரை மணி நேரம் படம் போகிறதே தெரியலங்க. நான் ஒரு விஷயத்தையே சொல்ல மறந்துட்டேன். இந்த படத்தோட இன்னொரு பெரிய ப்ளஸ் இதில் நடிச்சிருக்கவரோட அட்வொகேட்னு ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவரோட ஆக்டிங், அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்கும். அவர் கெத்தாக அவரை சொல்லியிருப்பார். பட் அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா செம்ம காமெடியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் படம் போகிறதே தெரியாதுங்க. அடுத்த முப்பத்தஞ்சாவது நிமிஷத்துல படம் செம்ம கடுப்படிக்கும். என்ன சீன் நடக்கும்னா இவங்களோட பாப்பா வந்து செல்லை வச்சு ரோட்டில் விளையாண்டுட்டு வரும். அப்போ அதை பிடுங்க ஒருத்தன் வருவான். அவனோட காலரை பிடிச்சி இழுத்து கீழே ஹீரோயின் போட்டுருவாங்க. அதில் அவன் செத்தே போயிடுவான். இந்த நடந்த இன்சிடெண்ட்டை கொலை எப்படி நடந்துச்சுங்கிறத ஹீரோட்டை இவங்க கன்வே பண்ணுவாங்க. அந்த கன்வே பண்ணுற விதம் தாங்க செம்ம கடுப்பாகுது. சொன்னதவே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நீங்களே என்னை மாதிரி ஒரு பொறுமைசாலியாக இருந்தீங்கன்னா படத்தை முப்பத்தஞ்சாவது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டி விட்டுட்டு பாருங்க. இல்லை வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து ஒரு மணி நேரத்தில் படத்தை உட்காந்து பாருங்க. வீட்டுக்குள்ளே பிணத்தை வச்சுக்கிட்டே என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு கேட்டுகிட்டே இருக்கும்போது அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு அட்வொகேட்டை வேற கூட்டிகிட்டு வந்து டிப்ஸ்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே பிணத்தை வச்சுட்டு இருக்கப்ப போலீஸ் வந்து வீட்டில் வந்து கதவை தட்டுறாங்க. அப்போ சீன் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. முந்தின நாள் நடந்த, ஆனால் வீட்டுக்குள்ளே பிணம் இருக்குங்கிறது போலீஸுக்கு தெரியாது. முத நாள் நடந்த இன்சிடென்ட்டுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி நெய்பர்ஸுகளுக்கு எல்லாருக்குமே இந்த போலீஸ் வந்து பனிஷ்மெண்ட்டு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு ரொம்ப டெரராக நடந்துக்குவார். இந்த பனிஷ்மெண்ட்டெல்லாம் எப்படி அந்த நெய்பர்ஸ் சமாளிச்சாங்க, இந்த கொலையை யார் செஞ்சது, அதுக்கு தண்டனை யார் அனுபவிச்சாங்கிறதெல்லாம் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இந்த ரிவ்யூவை பார்த்துட்டு தான் இந்த படத்தை நீங்கள் பார்க்க போறீங்கன்னா படத்தை பார்த்துட்டு வந்து படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான மூவி ரிவ்யூஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Okay, tata, bye.